இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெண்டு படம் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து சீனிக்கம் அப்படின்ற ஒரு ஹிந்தி படம், இன்னொன்று வந்து நார்த் வெஸ்ட் ஃப்ரண்டியர் அப்படின்ற ஒரு பிரிட்டிஷ் படம். ஃபஸ்ட்டு வந்து சீனிக்கம் படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க சீனிக்கம் படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்ப்போம். குப்தா இவர் வந்து லண்டனில் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சுருக்காரு. இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து ஒரு பொண்ணு வந்து ஒரு லேடி சாப்பிட்றதுக்கு வராங்க. அவங்க பாதி சாப்பாட்லேயே வந்து சாப்பாடு சரியில்லை அப்படின்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அந்த சர்வர் போயிட்டு குப்தா கிட்ட சொல்கிறாரு, இது மாதிரி சாப்பாடு சரியில்லைன்றாங்க அப்படின்னு. உடனே குப்தாவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. லண்டன்லேயே பெஸ்ட்டு ரெஸ்டாரண்ட் என்னோடது தான், என்னுடைய சாப்பாடு வந்து நல்லா இல்லையா அப்படின்ட்டு அந்த லேடிக்கிட்ட போயிட்டு அவர் வாக்குவாதம் பண்ணுறார். சாப்பாடு என்னன்னு தெரியுமா, நீங்கள் முன்ன பின்ன சமைச்சிருக்கீங்களா அப்படி இப்படின்னு ஒரு வாக்குவாதம் பண்ணுறார். அப்புறம்தான் இவருக்கு உண்மை என்னன்னு தெரிய வருது. அந்த சாப்பாடை வந்து செஞ்சது கிச்சனில் செஞ்ச ஒரு சமையல்காரன் வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டான், அதில் வந்து உப்பு போடுறதுக்கு பதில் சர்க்கரையை போட்டுட்டான் அப்படின்றத வந்து அந்த சமையல்காரன் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கினார் தெரிஞ்சுக்குவார். தெரிஞ்சுக்கிட்டு அந்த லேடிக்கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்க போக அதுக்கப்புறம் அந்த லேடிக்கும் இவருக்கும் ஒரு நட்பு உருவாகி அதுக்கப்புறம் காதலாகி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணுறாங்க. ஸோ லவ் வந்தோடனே க கல்யாணம் பண்ணிக்க போகிறதுல வந்து இதில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்கலாம். ஆனால் அதில் தான் முக்கியமான இதுவே இருக்குது. காரணம், இந்த குப்தாவுக்கு வந்து இது வரைக்கும் கல்யாணம் ஆகலை, ஆனால் அவருக்கு அறுபத்தி நாலு வயசு. இந்த நைனா வர்மா அப்படின்ற அந்த லேடி சாப்பிட்றதுக்கு வந்தாங்கல்ல, அவங்களுக்கும் இது வரைக்கும் கல்யாணம் ஆகலை, ஆனால் அவங்களுக்கு வந்து முப்பத்தி நாலு வயசு. ஸோ இவங்களுக்குள்ள இந்த அளவுக்கு ஏஜ் கேப் இருக்குவே, இவங்களுக்குள்ள ஏற்பட்ட இந்த காதல் வந்து கல்யாணத்தில் போய் முடிஞ்சுதா இல்லையா அப்படின்றது தான் இந்த சீனிக்கம் அப்படின்ற படத்தோட கதை. இந்த குப்தான்ற கேரக்டரில் வந்து அமிதாப் நடிச்சிருக்காரு. இந்த நைனா வர்மா அப்படின்ற கேரக்டரில் வந்து தபு நடிச்சிருக்காங்க. அமிதாப்புக்கு வந்து அறுபத்தி நாலு வயசு காதலனுடைய கேரக்டரு, அந்த கேரக்டரில் வந்து அமிதாப் வந்து லட்டு மாதிரி இந்த கேரக்டரை செஞ்சுருக்கார். முக்கியமாக இந்த கேரக்டரை அவர் செய்கிறதுக்கு அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்ததுக்கு அந்த கேரக்டர் காரணம் வந்து அமிதாப்பினுடைய ஃபிட்னஸான உடம்பு, இந்த வயசுலேயும் அவ்வளோ ஃபிட்டாக வச்சுருக்காரு. ரெண்டாவது அவருடைய அபாரமான உயரம். இந்த ரெண்டுத்தை வச்சுக்கிட்டு இந்த கேரக்டர் அப்படியே சும்மா ஊதி தள்ளிட்டு போயிடுறாரு.
அந்த தபுவனுடைய கேரக்டரும் இந்த படத்தில் வந்து ஒரு இந்த கேரக்டருக்கு கரெக்டான செலெக்ஷனு தபு கரெக்டாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க அருமையான நடிப்பு அந்த படத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு பேரை தவிர இந்த படத்தில் அடுத்தது ஒரு ரெண்டு கேரக்டரை வந்து நம்ம சொல்லியே ஆகணும். ஒன்று வந்து அமிதாபினுடைய அம்மாவாக நடிச்சிருக்கிற ஜோரா செகல், இன்னொன்று வந்து தபுவோடைய அப்பாவாக நடிச்சிருக்கிற பிரகாஷ் ராவல். இவங்க ரெண்டு பேருடைய கேரக்டரை வந்து இந்த படத்தை வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறதுக்கு மிகப்பெரிய உதவி பண்ணியிருக்கு இந்த படத்தில். இந்த படத்தை வந்து பால்கி டைரக்ஷன் பண்ணியிருக்காரு, மியூசிக் வந்து இளையராஜா போட்டிருக்காரு. இந்த படம் வந்து இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலனா அமேசான் ப்ரைமில் இருக்குது, நீங்கள் மிஸ் பண்ணாத பாருங்கள். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து நார்த் வெஸ்ட் ஃப்ரண்டியர் அப்படின்ற ஒரு பிரிட்டிஷ் படம். இந்த படத்தினுடைய கதை வந்து இன்ன தேதிக்கு பாகிஸ்தானில் இருக்கிற லேண்டை வந்து அன்னைக்கு பிரிட்டிஷ்கிட்ட இந்தியா இருக்கும்போது ஒரு இந்து மகாராஜ் வந்து ஆட்சி புரிஞ்சுன்னு இருக்கார். ஆனால் அங்கே இருக்கிற வந்து முஸ்லீம்ஸ்லாம் வந்து இந்த இடம் வந்து எங்களுடைய இடம், இங்கே வந்து இந்துக்களோ இந்து அரசரோ ஆட்சி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அடிக்கடிக்கு அட்டாக் பண்ணுறாங்க அங்கே வந்து. இதை பார்த்து பயந்து போன அந்த மகாராஜா என்ன பண்ணுறாரு, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, அவருக்கு ஒரு பையன் ஒருத்தன் ஆறு ஏழு வயசில் ஒரு பையன் இருப்பான், என் அடுத்த வாரிசே இவன் தான், இவனை எப்படியாவது காப்பாற்றி எடுத்துன்னு போயிட்டு டெல்லியில் சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் கிட்ட வந்து இவர் ஹெல்ப் கேட்குறாரு. அப்போ அந்த பிரிட்டிஷ்னுடைய கவர்னர் என்ன பண்ணுறாரு, கேப்டன் ஸ்காட் அப்படின்றவரை கூப்பிட்டு நீ எப்படியாவது இந்த பையனை கொண்டு போய் பத்திரமா நீங்கள் டெல்லியில் எடுத்துன்னு போய் சேர்த்துரு அப்படின்ட்டு அவருக்கு ஆர்டர் பண்ணுறாரு. இப்போது கேப்டன் ஸ்காட் வந்து அந்த மகாராஜாவை போய் சந்தித்து அவர்கிட்ட இருக்கிற அந்த அவருடைய பையனை பத்திரமா அங்கேருந்து கூப்பிட்டுக்கிட்டு உடனே நம்ம டெல்லிக்கு போனோன்னா ட்ரெயினில் தான் போய் ஆகணும், ரோடு வழியாலாம் போனாலாம் இந்த முஸ்லீம்ங்க வந்து நம்மளை பிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயின் ஸ்டேஷனுக்கு வர்றார், ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தால் கடைசி ட்ரெயின் வந்து கிளம்பி போயிடுது. ஐயோ எப்படி நம்ம போகிறதுன்னு சொல்லிட்டு, ஆனால் கிளம்பி ஆகணும் எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அந்த ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு பழைய என்ஜின் ஒன்று நின்றுட்டு இருக்குது. அந்த என்ஜினை மெயின்டைன் பண்ணுற அந்த என்ஜின் டிரைவரை கூப்பிட்டு இந்த வண்டி இந்த என்ஜின் வந்து ஓடுமா அப்படின்னு கேட்குறாரு. ரொம்ப அற்புதமான என்ஜினுங்க, இதை யாரும் இப்போது கண்டுக்காத விட்டாங்க அப்படின்னு முன்னால் முடிஞ்சால் அதை ரெடி பண்ணி கொடு, இங்கேருந்து நம்ம உடனே எமர்ஜென்சியாக கிளம்பி ஆகணும் அப்படின்னோடனே நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த என்ஜினை அவன் ரெடி பண்ணிடுறான். ஆனால் அந்த என்ஜின் வந்து பெரிய அளவில் வந்து புல் பண்ணிலாம் கொண்டு போகாது. அதனால் ஒரு சிங்கிள் கேரேஜை வந்து அந்த என்ஜினில் மாட்டி இந்த மகாராஜாவுடைய பையன் கேப்டன் ஸ்காட்டு கூட ஒரு நாலஞ்சு பேர் மட்டும் அந்த சிங்கிள் கேரேஜில் ஏறின்னு அந்த ஸ்டேஷனை விட்டு தப்பிச்சு கிளம்புறாங்க. ஆனால் அவங்க ஸ்டேஷனை விட்டு கிளம்புன உடனே அந்த முஸ்லீம்லாம் வந்து இவங்களை பின்னாடியே தெருத்தி குதிரையில் தெருத்திட்டு வராங்க. அத்தனை பேர்கிட்ட இருந்தோம் கேப்டன் ஸ்காட் வந்து இவங்களை பத்திரமா காப்பாற்றி கொண்டு போய் இந்த பையனை எடுத்துன்னு போயிட்டு டெல்லியில் சேர்த்தாரா இல்லையா அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய கதை. இந்த படத்தில் வந்து கேப்டன் ஸ்காட் என்ற கேரக்டர் வந்து கென்னத் மூர் என்றவர் நடிச்சிருக்காரு. அப்புறம் கேத்ரின் இருக்கிற லாரன் பெக்கால் அப்படின்றவங்க, இவங்க ரெண்டு பேர் தான் வந்து ஹீரோ ஹீரோயின் மாதிரி இந்த படத்தினுடைய படத்தில். அதுக்கு அடுத்தது வந்து மூணாவதாக இந்த படத்தை நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தோன்னா, இவங்க ஃபஸ்ட்லேருந்து இங்கேருந்து அந்த பையனை கூப்பிட்டுன்னு ட்ரெயினில் கிளம்புறாங்க பாருங்கள். அந்த ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் இந்த ட்ரெயினையும் ஒரு கேரக்டர் மாதிரியே இந்த படத்தினுடைய டைரக்டர் நடிக்க வச்சுருக்கார். ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் அந்த ட்ரெயின் சீன் இந்த படத்தில் வந்து மிக பிரமாதமாக படமாக்கியிருக்காங்க. முக்கியமாக இந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் படமாக்கப்பட்டது அப்படின்றத நம்ம மனசில் வச்சுன்னு இந்த படத்தை பார்க்கணும். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த காட்சியெல்லாம் எடுத்திருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த கேமரா ஒர்க்கெல்லாம் நடந்திருக்கும் அப்படின்ட்டு இந்த சீனெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. இந்த படத்தினுடைய டைரக்டர் வந்து லீ தாம்சன். லீ தாம்சன் வந்து இந்த படம் வெளியில் வந்த உடனே பயங்கர சக்ஸஸாக ஓடிச்சான். அதுக்கப்புறம் இவர் வந்து ஹாலிவுட்டில் மிகப்பெரிய ஃபேமஸான டைரக்டராக ஆகிட்டார். அப்போ தான் வந்து கன்ஸ் ஆஃப் நவரன் ஒரு படம் வந்தது, நீங்களாம் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தினுடைய டைரக்டரை அந்த படத்துலேருந்து தூக்கிட்டு லீ தாம்சனை வந்து போடுங்க இந்த படத்துக்கு டைரக்டரா அப்படின்ட்டு கன்ஸ் ஆஃப் நவரனுடைய ஹீரோ கிரிகரி பெக் வந்து ஓகே பண்ணாராம். அதுக்கப்புறம் லீ தாம்சன் வந்து மிகப்பெரிய டைரக்டராக ஹாலிவுட்டில் உயர்ந்தார். இந்த ரெண்டு படத்தையும் இப்போ இந்த நார்த் வெஸ்ட் ஃப்ரண்டியர்ன்ற இந்த படம் வந்து எம்எச் பிளேயர் டிவி அப்படின்ட்டு ஒரு சேனல் இருக்குது. அதில் வந்து தமிழ் டப்பிங்லேயே இருக்குது இந்த படம். இந்த ரெண்டு படத்தையும் வந்து நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த படத்தை பற்றி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம.